உலக வரலாற்றில் அழிக்க முடியாத கருப்பு பக்கங்களாக இருப்பவை மனித இனத்தை நாசமாக்கிய போர்கள்தான். இத்தகைய போர்களில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் வினோதமான மற்றும் தனித்துவம் வாய்ந்தவை. பறவைகள், மிருகங்கள் போன்றவற்றை கூட ஆயுதங்களாக பயன்படுத்திய காலகட்டங்களும் உண்டு. அன்று முதல் இன்று வரை கூட சில உலக நாடுகள் மனிதர்களை கொத்து கொத்தாக கொன்று குவிக்கும் வினோத ஆயுதங்கள் தயாரிப்பதில் தீராத ஆர்வம் கொண்டு செயல்பட்டு வருகின்றன. இப்போது நாம் வரலாற்றில் இடம்பெற்ற போர்களில் பயன்படுத்தப்பட்ட சில வினோத ஆயுதங்களை பற்றி பார்ப்போம். இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் ஜெர்மனுக்கு எதிராக போர் புரிந்த நாடுகளின் வீரர்கள் எலிகளையும் ஆயுதங்களாக பயன்படுத்தினர். எலிகளின் பின்புறம் வழியாக வெடிகுண்டை செலுத்தி அவைகளை ஜெர்மானிய தொழிற்சாலைகளின் பாய்லர்களின் அருகில் விட்டுவிடுவார்கள். பாய்லர்களின் அருகே செல்லும் எலிகளினுள் இருக்கும் வெடிகுண்டு வெடிக்க வைக்கப்படும். இதன் மூலம் ஜெர்மானிய தொழிற்சாலைகளின் உற்பத்தியை சீர்குலைத்தனர். இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மானிய இராணுவம் ஒரு வினோத ஆயுத திட்டத்தை வைத்திருந்தது. மீத்தேன் மற்றும் ஆக்சிஜனில் வெடிப்பு ஏற்படுத்துவதன் மூலம் உண்டாகும் பெரும் ஒலியை ஒருமுனைப்படுத்தி தாக்குதல் நடத்தப்பட வேண்டிய இலக்கை நோக்கி செலுத்தி அழிவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உயர் அழுத்த சவுண்ட் கேனான் எனப்படும் ஒலி பீரங்கியை வடிவமைத்திருந்தனர். ரோமானியர்கள் போர் சமயங்களில் பன்றிகள் மீது தீ வைத்து எதிரி படைகளை நோக்கி விரட்டிவிட்டனர். இதனால் பயந்து போகும் எதிரி படைகளின் குதிரைகள் மற்றும் யானைகள் இலக்கு இல்லாமல் சிதறி ஓடின. இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டிஷ் இராணுவம் ஜெர்மனுக்கு எதிரான ஒரு வினோத ஆயுதத்தை வடிவமைத்திருந்தது. ராக்கெட்டுகள் இணைக்கப்பட்டிருந்த இரு சக்கரங்களை கொண்ட தி கிரேட் பாஞ்சன்ட்ரம் என்ற வினோத ஆயுதம் கடற்கரையில் உருட்டிவிடப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. ஆனால் பல கட்ட சோதனைகளிலும் தோல்வியை தழுவிய இந்த ஆயுதம் போரில் பயன்படுத்தப்படவே இல்லை. இரண்டாம் உலகப் போரில் நாஜி படையினர் செயற்கை சூறாவளியை உருவாக்கும் கருவி ஒன்றை உருவாக்கி அதன் மூலம் எதிரி நாட்டு போர் விமானங்களை நிலைகுலைய செய்து வீழ்த்தும் முயற்சியிலும் ஈடுபட்டிருந்தனர். இரண்டாம் உலகப் போரில் பியல் ஹார்பர் தாக்குதல் நடத்திய ஜப்பானை தாக்க திட்டமிட்டிருந்த அமெரிக்கா அதற்காக வவ்வால்கள் மீது வெடிகுண்டுகளை பொருத்தி ஜப்பானிய இராணுவத்தினர் மீது ஏவிவிட்டு குண்டு மழை பொழிய முயற்சி செய்தது. ஆனால் இத்திட்டம் தோல்வியில் முடிந்ததாக கூறப்படுகிறது. வினோத ஆயுதங்களை வடிவமைப்பதில் நாஜி படையினர் வல்லவர்களாக இருந்தனர். ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனை எரிப்பதன் மூலம் உருவாகும் உயரழுத்த காற்றை வெளியேற்றும் பீரங்கி ஒன்றை வடிவமைத்தனர். இது ஒரு சிறிய ரக பீரங்கியின் வலிமையை பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க இராணுவம் புறாக்களை பைலட்டுகளாக பயன்படுத்தி ஏவிய ஏவுகணைகள் பெரும் பீதியையும் பேரழிவுகளையும் ஏற்படுத்தியது. ஏவுகணையின் முனையில் உள்ள கூம்பு போன்ற அமைப்பில் 3 புறாக்கள் அடைத்து வைக்கப்பட்டன. ஏற்கனவே பயிற்சி அளிக்கப்பட்ட புறாக்கள் ஏவுகணை இலக்கை அடையும் போது வெடிக்க வைக்கும் சென்சார்களை தனது அலகுகளால் கொத்தி வெடிக்க வைத்துவிடும். அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்த ஜப்பானியர்கள் பலூன் குண்டுகளை தயாரித்தனர். ஹீலியம் வாயுக்கள் நிரப்பப்பட்ட இந்த பலூன்களில் பெரும் வெடிப்புகளை ஏற்படுத்தும் வெடிகுண்டுகள் பொருத்தப்பட்டு அமெரிக்காவின் மீது இலக்குகளை நோக்கி வீசப்பட்டன.
இரண்டாம் உலகப் போரில் நாஜி படைகளால் பெரும் பேரழிவுகளை எதிர்கொண்டது பிரிட்டன். இதனால் நாஜி படைகளுக்கு எதிராக கொடிய விஷமிக்க ரிசின் மற்றும் ஆந்த்ராக்ஸை கொண்டு குண்டுகள் தயாரித்தது பிரிட்டன். ஆயிரக்கணக்கான குண்டுகளை ஜெர்மானிய பிரதேசங்கள் மீது வீசி வெடிக்க வைத்தனர்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.